அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. செயலை மேற்கொள்ளும் போது அதற்கு வேண்டிய கருவிகள், தகுந்த இடம், அதற்கு ஏற்ப செய்யும் முயற்சியும் செய்யும்படியான அருமையான செயலும் என அனைத்தும் பொருந்தும்படியான செய்பவனே சிறந்த அமைச்சர் என்ற அறிவுடைய செயலாளர் ஆவார். செய்யும் செயலை ஆள தகுதியும் பண்பும் படைத்தவன் செயலாளர் என்ற ஆறுமுகப் பெருமானே. எதையும் ஆளக்கூடியவர்கள், அதாவது வீட்டையோ நாட்டையோ, அவர்களுக்கு எதிலும் நுட்பமான அறிவும் எதையும் உணரும் ஆற்றலும் பிறர் நலனுக்காகவே செய்யும் நற்செயலும் என சிறப்பு பெற்றிருக்க வேண்டும். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கான நிர்வாக திறமை ஒருவனுக்கு வேண்டும் என சிந்திப்பார்கள் மாந்தர்கள். ஞானிகளோ தகுதியை பாராது பண்பை மட்டும் கவனித்து மன உறுதியை சோதித்து செய்யும் செயலில் பயிற்சி தந்து பக்குவம் பெற நல்ல அனுபவத்தை உருவாக்கி வாய்ப்பை பயன்படுத்த சூழ்நிலையை தந்து சிறப்பாக செயல்பட வைப்பார்கள். அந்த வகையில் நமது குருநாதர் ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் அருள் எத்தகையது எனில், கைநாட்டையும் பண்டிதனாக்கும், ஞானவானாக்கும், பண்புள்ளவனாக்கும், எதிலும் திறமை உடையவனாக மாற்றும் வல்லமை வள்ளல் அருளாளருக்கு உண்டு. அவர்களது தெய்வீக பண்புகள் நம்மை ஆள வேண்டும். அதற்கு நாம் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். புலாலை மறுக்க வேண்டும். தர்மத்தை சிறிதளவேனும் செய்திட வேண்டும். ஞானிகளின் அருள் கொண்டவர்களின் செயல் ஆரம்பமோ முடிவோ எதுவும் சிறப்புடையதாக அமையும். வல்லவன் அரங்க தேசிகன், வல்வினையை நீக்குவதில் தவராஜன், வாழ்வளித்து அருள்வதில் அகத்திய அரங்க முருகன். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.